Bye. Hi Muthuraja bro, welcome. Hi. Good morning அக்கா. Good morning Bharathi. Hi Subi Subitha, good morning. Hi அக்கா, காலை டீ குடிச்சாச்சா? இல்லை. டானியா எந்திரி. Hi hi, good morning Kavitha. Good morning Udayakumar bro, welcome. வாங்க தானியா. ஏய், அவ போயிட்டா ஸ்கூலுக்கே. எந்திரி எந்திரி, இங்க ஸ்டாண்ட் இருக்கு பாரு, எந்திரி. இடிச்சு தள்ளிட்டு இருக்க. போ, ஓடு ஓடு ஓடு, டக்குன்னு ஓடியா. அக்கா என் போஸ்ட்டுக்கு லைக் போட்டிங்களா இன்னைக்கு? பா நான் பார்க்கல, சாரி. எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? ஹாய், வாங்க, welcome. இப்பா இத்தனை பேர் இருக்கீங்க, லைக்கே போடவே இல்லை யாருமே. என்னாச்சு? ஒரே ஒரு லைக் தான் இருக்கு. ஹாய், காலை வணக்கம் கவிதா. வாங்க ஆறுமுகம் அண்ணா, எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். ஓகே ஓகேங்க. லைக் போடாமலே இவ்வளோ பேர் இருக்கீங்க. முட்டைக்கனி குட் மார்னிங். வாங்க குப்புசாமி அண்ணா, குட் மார்னிங். ஹாய் டியர், வாங்க, welcome. இன்ஸ்டால மெசேஜ் பண்ணால் ரிப்ளை பண்ணுவீங்களா கவி அக்கா? பண்ண மாட்டேன், எனக்கு அந்த ஆப்ஷனே காமிக்காது.
ஆமா.
லைவ் போயிட்டு இருக்கு.
சரி சரி.
வேலையா?
இல்லை, வேலை அங்கே நடந்துட்டு தான் இருக்கு.
ம் ம்
ஒரு டேப் எடுத்துட்டு எடுத்துட்டு போயிட்டு
ஆ ஆ ஸ்மைல் ப்ளீஸ்.
போதும்.
பன்னெண்டாவது லைக்கா? சரி, ரெண்டாவது லைக் நீங்களா அண்ணா? Thanks அண்ணா. பாருண்ணா, இத்தனை பேர் இருக்காங்க, அஞ்சு லைக் தானே போட்டிருக்காங்க. எப்படி இருக்கீங்க செல்லம்? நான் நல்லா இருக்கேன் கவிதா. ஓகே, நான் ரொம்ப நல்லா இருக்கேன். டீ காஃபி இன்னும் இல்லை. நான் எனக்கு காலைல எடுத்த உடனே டீ காஃபி குடிக்க மாட்டேண்ணா.
You name? கவிதாங்க. கவிதா, என் பேர் கவிதா. ஹாய் ஏஞ்சல், சொல்லுங்க நவீன். லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணிக்கோங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. இன்னும் நாலு லைக் தான் போட்டு விடுங்கப்பா, பத்து லைக் ஆகட்டும். ஹாய் கவி அக்கா, காலை வணக்கம். வாங்க மாரி ப்ரோ, காலை வணக்கம். என்ன அழகா இருக்குடி நீ. ஓ, இப்போதான் வேலைக்கு கிளம்பிட்டேன் கவி அக்கா. குட் நைட். நைட்டு லைவுக்கு வருகிறேன். பாய். ஓகே ஓகே மாரி ப்ரோ. Cute, thank you. கவி செமையாக இருக்கு, நன்றி. Thank you so much. லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணிக்கோங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. எப்படி அழகாக இருந்தால் நான் உன்னை பார்க்க பார்க்க தோணுது தெரியுமா? அப்படியா? ஹாய் கவி, எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருக்கேன். ஹாய் ஹாய், வணக்கம். பத்தாவது லைக், thank you. உங்கள் நேம் க்யூட்டாக இருக்குப்பா. நான் இருக்கு, இன்னைக்கு தான் என் பேர் தெரியுமா? வீட்டு வேலை நடக்குதா கவிச்சலம்? இப்போ இல்லை, ரூப் போட்டிருக்காங்க இல்லையா? ஒரு இருபத்தி இருபத்தி ரெண்டு நாளைக்கு அப்புறம் தானே ரூப்பே பிரிப்பாங்க, அதுக்கப்புறம் தான். மேரேஜ் ஆயிடுச்சு ஆயிடுச்சுங்க. என்ன கவி அக்கா காலையில் திடீர்னு லைவ் போட்டிருக்கீங்க? சும்மா உட்காந்துருக்க, ஃப்ரீயாக இருக்க டைம் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. காலை வணக்கம். குளிர்து, வெளில போக முடியல. சரி உள்ளே உட்காந்து லைவ் போகலான்னு. ஹாய், சூப்பர் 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 செல்லம். Where are you from sister? Cuddalore district, Tittakudi. Palanisamy வணக்கம், வாங்க அக்கா. Super, thank you so much. நிஜமா தேவதை மாதிரி. லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் மொபைல் ஸ்க்ரீன் டபுள் பண்ணிக்கோங்க. ஹாய், உங்களுக்கு மேரேஜ் ஆயி ஆயிடுச்சாக்கா? அண்ணா, ஏன் குப்புசாமி அண்ணா? மற்றவங்க தான் ஓட்டுறாங்கன்னா நீயும் ஓட்டலாமா உன் தங்கச்சியை? ஹாய் ஹாய், வாங்க, welcome. ம் எந்திரிச்சு போய் குளிப்போம். Thank you Senthilkumar bro. ஹார்ட்டும் ரோஸும் அனுப்பியிருக்கீங்க, நன்றி. லைவ்ல இருக்கவங்க லைக் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஐயோ, உங்கள் மொபைல் ஸ்க்ரீன் டபுள் டேஷ் பண்ணுங்க, லைக் விழும். எனக்கு குளிருது கவி. அப்படியா? பெட்ஷீட் இருந்தால் எடுத்து போத்திட்டு கம்முன்னு படு. ம், நீங்கள் ரொம்ப க்யூட்டாக இருக்கீங்க. Thank you Arumugam அண்ணா. இன்னும் லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் மொபைல் ஸ்க்ரீன் டபுள் டேஷ் பண்ணுங்க, லைக் விழும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹார்ட்டு போட வேணாம், உங்கள் மொபைல் ஸ்க்ரீன் டபுள் டேஷ் பண்ணுங்க, அப்போ தான் லைக் விழும்.
உன்னோட ரீல்ஸ் பார்த்தேன், வேற தூக் தூக்கு என்னது தூக்கமும் போயிடுது லூசு கவி. ஓ, என்னோட என்னுடைய ரீல்ஸ் பார்த்தா வர தூக்கமும் போயிடுதா? ஏன்னா வா வா ஹாய் ஹாய் லைக் பண்ணிட்டேன் Kavi, thank you so much. Hi Kavi sister, நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நல்லா இருக்கேன். சரவணன் குமாரா நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க ப்ரோ? ஹாய் ஹாய் அக்கா வாங்க welcome. Good morning Kavitha ma'am, வணக்கம் வணக்கம் வாங்க welcome. எப்படி இருக்கீங்க? லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணிக்கோங்க. உங்க சேனல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹாய் மலேசியா ப்ரோ வாங்க. Hi Kavi, how are you? ரொம்ப நல்லா இருக்கேன் எஸ்கே, நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? லைவ்ல இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் மொபைல் ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிக்கோங்க. அக்கா உங்கள் ஃபேஸுக்கு என்ன க்ரீம் யூஸ் பண்ணுறீங்க? கண்டிப்பாக சரவணன் சரவணன் பூஜா கண்டிப்பாக சொல்கிறேன். சூப்பர். ஹலோ ஹாய் வாங்க welcome. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? பசங்க எப்படி இருக்காங்க? ரொம்ப நல்லா இருக்காங்க அண்ணா. You super. ஃபீ லைவ்ல இருக்கவங்க லைக் போட்டுக்கோங்க. உங்கள் மொபைல் ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்கப்பா. லைக் போட்டாச்சக்கா, thank you so much, ரொம்ப நன்றி பூஜா. ஹாய் வாங்க welcome. உன் உன்னை பார்த்துக்கிட்டே இருந்தால் போதும். ம் சம்பாதிக்கலாம் வேணாம், சோறுலாம் திங்க வேணாம். லைவ்ல இருக்கவங்க லைக் போட்டுக்கோங்க. உங்கள் மொபைல் ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்க. லைக் விழும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே. ம் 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 ஹாய் ராஜேஷ் ப்ரோ. இது லட்டு மாதிரி மாறிட்டேன் இந்த ரெண்டு மாசத்துல. அப்படிங்களா? படுத்து படுத்து அப்பப்போ தூங்குனா அப்படிதான் ஆகும். ஹாய் ஹாய் வாங்க welcome. கியூட்டா இருக்கீங்க அக்கா, உங்களை ரொம்ப பிடிக்கும் எனக்கு. Thank you so much sister, ரொம்ப நன்றி. ஹாய் அக்கா, அழகா இருக்கீங்க, thank you. Hi வாங்க welcome. மூக்குத்தி அழகா இருக்கு, thank you so much. Hi Abithu, எப்படி இருக்கீங்க? என் பேர் கவிதா தானே? ஐயோ இந்த கண்ணை பார்த்தா பயமா இருக்கு அண்ணா. நான் லைக் போட்டாச்சு கவிச்சலம், thank you so much அண்ணா. லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணிக்கோங்க. உங்க மொபைல் ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணுங்க, லைக் விழும். என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய். ஓகே நான் ஹாய் வாங்க மாரி ப்ரோ. அக்கா வீட்லையா? ஆமாம். ஃபேஸ் க்ளோவா டிப்ஸ் சொல்லுங்க சிஸ்டர். கண்டிப்பாக சொல்கிறேன் சிஸ்டர். ஹாய் வாங்க welcome Siva.
கே சிவா. லைவ்ல இருக்கவங்க லைக் போட்டுக்கோங்க. உங்க மொபைல் ஸ்க்ரீன் டபுள் டேஷ் பண்ணிக்கோங்க. லைக் விழும். இன்னும் வந்து ஒரு அஞ்சு லைக் தாங்க இருக்கு. டக்கு டக்குன்னு போட்டு விடுங்க. நாற்பது லைக் ரீச் ஆயிடலாம். காலையில சாப்பிட்டு இருக்கேன் வரேன். ஓகே, கடையில சாப்பிட்டுட்டு இருக்கியா? Okay, super super. நல்லா தூங்குங்க. ஓகே, சாரிப்பா, அந்த ஹீரோயினி மாதிரி இருக்கீங்க உங்க. சொல்லுங்க சிஸ்டர். கவிதா வணக்கம். வணக்கம் ரவி அண்ணா, வாங்க welcome. Like போட்டேன். Thank you so much. Pongal சாப்பிட்டுட்டு இருக்கேன் வரேன். ஓகே ஓகே மாரி ப்ரோ, நல்லா என்ஜாய் பண்ணு. நல்லா கட்டு கட்டுன்னு கட்டு மாரி ப்ரோ. சாப்பிட்டியாக்கா? நான் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? Love you sister. Okay my dear, good morning. Good morning sister. நீங்கள் சேது மூவி ஹீரோயினி அபித்து, ஆமாம் ஆமாம், அவங்கள மாதிரி தான் இருக்குன்னு நேர்லேயே ஒரு சிலர் சொல்லியிருக்காங்க. ஹாய், நான் நாற்பத்தி ஒன்றாவது like. Thank you so much. கருந்தமிழ் உங்கள் ஷார்ட்ஸு அருமை. Hi, thank you so much. என்ன சாப்பாடு வீட்டில்? சாப்பிட்டியா இல்லையா அக்கா? I am Sri Lanka. வாங்க ஸ்ரீலங்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? டிவிகே ஹாய் ஹாய், வாங்க welcome. Good morning. சாப்பிட்டீங்களா? ஹாய் அக்கா, நீங்கள் எந்த ஊர் அக்கா? கடலூர் டிஸ்ட்ரிக்ட் திட்டக்குடி குணா. ஹாய் வாங்க welcome. இன்னும் அஞ்சு லைக் தான் இருக்குது. ஐம்பது லைக் ரீச் பண்ண போகிறோம். உங்கள் மொபைல் ஸ்க்ரீனை டபுள் டேஷ் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. ஓ, ஹீரோயினியா நீங்கள்? அதெல்லாம் இல்லை, அது மாதிரி இருக்கேன்னு சொன்னாங்க. குப்புசாமி அண்ணா, மூஞ்சியை கேமராவுக்கு பக்கத்தில் காட்டாத பிள்ளை, எல்லாம் பயந் பயந்துருவாங்க அக்கா. Okay okay hi. நான் கேட்டதுக்கு பதில் சொல்லலை. என்ன சாப்பாடு வீட்டில் என்ன ஏது கேட்டு? பாய் ப்ரோ. நம்ம வீட்டில் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தோசை, தயிர் சாதம். குரு சொல்லுங்க. ஹாய் கவிதா, வாங்க. முகமது ப்ரோ எப்படி இருக்கீங்க? அக்கா குட் மார்னிங். நீங்க அழகா இருக்கீங்க. Thank you. செம அழகா இருக்கீங்க. அப்படியே பார்த்துட்டே இருக்கணும் போல இருக்கு. லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணிக்கோங்க. உங்க மொபைல் ஸ்க்ரீன் டபுள் டேஷ் பண்ணிக்கோங்க. லைக் விழும். குட் மார்னிங். குட் மார்னிங்க, வாங்க. Very good morning. என்ன தயிர் சாதம் காலையிலே லைவ் போட்டிருக்கீங்க? ஸ்கூலுக்கு தயிர் சாதம், சாப்பிட்றதுக்கு தோசை. கவிதா நீ நல்லா இருக்க, thank you. Super. Chicken பிரியாணியாப்பா? இல்லை அண்ணா, இன்னைக்கும் இல்லை, சண்டே தான் செய்யணும். தங்கச்சி உங்களுக்கு எந்த ஊர்? Cuddalore district Tittakudi. Super, thank you so much. Hi வாங்க, welcome. Bala எப்படி இருக்கீங்க? எதுக்காக சிரிக்கிறீங்க? ஒருத்தங்க வந்து லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் அஞ்சு லைக்கு தான் இருக்குது, அறுபது லைக் ரீச் பண்ண போகிறோம். ஹார்ட்டு போடாதீங்க, உங்கள் மொபைல் ஸ்க்ரீனை டபுள் டேஷ் பண்ணுங்க, லைக் விழும். Heart your breakfast, hate your breakfast. Ah love you two. எனக்கு தராம நீங்கள் தயிர் சாதம் சாப்பிட ஆள் தானே? வாங்க சாப்பிடலாம். Love you two. நான் பரமக்குடி, ராமநாதபுரம் மாவட்டம். சூப்பர் சூப்பர் சூப்பருங்க. ஆனால் அந்த பக்கம்லாம் நான் வந்ததே இல்லை இன்ன வரையும். வருவேன், கண்டிப்பாக வருவேன் ஒரு நாள். லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் மொபைல் ஸ்க்ரீன் டபுள் டேஷ் பண்ணிக்கோங்க, லைக் விழும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. அது சரிதான். அப்போ என்ன மறந்துட்டீங்க, பரவாயில்ல. வாங்க நவீன் வைபு. எனக்கு ஆ நவீன் நிறைய பேர் வராங்க அண்ணா, மறந்துருச்சுண்ணா. நீங்கள் எல்லாருமே அடிக்கடி ப்ரொஃபைல் மாற்றிட்டே இருக்கீங்க, அதனாலே தெரிய மாட்டேங்குது. ம் உங்கள் லே உங்கள் நேம் அது லெமன் சாதமா? ஓ என்னண்ணா சொல்கிற? ஹாய் வாங்க welcome. Lemon சாதமா என் பேர்? ஆ நடத்துனா நீனு. ஹாய் அபித்து, நீங்கள் கடலூர் தானே? ஆமாம், கடலூர் டிஸ்ட்ரிக்ட் திட்டக்குடி. நம்ம வீட்டுக்கு பிரியாணி சாப்பிட வாங்க தங்கச்சி. கண்டிப்பாக வரேன் அண்ணா. ஏன் ஹாய் ஹாய் அக்கா, லவ்லி, thank you. Hello வாங்க பாலகுமார் அண்ணா, welcome. லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் மொபைல் ஸ்க்ரீன் டபுள் டேஷ் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒன்பது லைக்கு தான் இருக்குது, எழுபது லைக் ரீச் பண்ண போகிறோம். ஹார்ட் போடாமல் மொபைல் ஸ்க்ரீன் டபுள் டேஷ் பண்ணுங்க, அப்போ தான் லைக் விழும். ஹலோ ஹாய் வாங்க welcome. எப்படி இருக்கீங்க mister Sabarivasan? Sabarivasan, Sabarivasan, hello sir Sabarivasan. மணி எட்டரை. எனக்கு தூக்கம் வருது, அதான் Fun பண்றேன் அபித்து. ஓ தூக்கம் வரக்கூடாதுண்ணா. எங்கண்ணா இருக்கீங்க இப்போ? எங்க இருக்கீங்க? எங்க ட்ரைவ் பண்ணிட்டு இருக்கீங்க? Hi, I'm I am Pandu, Andhra Pradesh. வாங்க welcome. எப்படி இருக்கீங்க? ஹாய். உங்க அக்கா வீட்டுக்காரருக்கு டீ குடிக்கலையா? உங்க அக்கா வீட்டுக்காரருக்கு எல்லாம் டீ குடிக்கலையா?
Will you marry me? இல்லைங்க, எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. ஓ, எனக்கு நாளைக்கு பிறந்த நாள் தங்கச்சி, நாளைக்கு நம்ம ஊருக்கு வாங்க கொண்டாடலாம். முகமது அண்ணா, உங்க ஊர் என்ன ஊருன்னு சொல்லுங்க. கவியக்கா, உன் சேனல் கரெக்டாக கண்டுபிடிச்சேன்னு பாத்தியா? ஆமா, என்னுடைய செகண்ட் சேனலை மாரி ப்ரோ நேற்றுக்கு கரெக்டாக கண்டுபிடிச்சி லைவுக்கு வந்துட்டாரு. ஹாய் வாங்க, welcome. போமா சபரிவாசன் பிஸி தூங்கிட்டு இருக்கானா? ஸ்கூலுக்கு போகணும், இன்னும் ஹாஃப் அன் ஹவர் தான் இருக்கு. ஏய் இங்கே பாரா, ஏய் எப்படி. காலை வணக்கம். உங்க அக்கா வீட்டுக்காரர் நல்ல கர்மம் பிடிச்சவனே. காலை வணக்கம். டீ காஃபி குடிச்சிட்டிங்களா? இல்லைங்க. உங்க ஃபேஸ்புக்கு சூப்பராக இருக்கு, நான் லைக் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணி பண்ணிட்டு இருக்கேன் உங்களுக்கு. Thank you so much. உங்களுக்கு திருட்டு கண்ணு ஏனென்றால் என் மனதை என் மனதை கொள்ளையடித்து விட்டாய். பரமக்குடி, நானும் பரமக்குடி தான். சூப்பர் ப்ரோ, மாரி ப்ரோ. ஸ்கூல் போகலையா? கிளம்பணும், இனிமேல் தான் கிளம்பணும். அவங்களுக்கு கரெக்டாக ஒன்பதரை மணிக்கு தானே ஸ்கூலு. கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறாங்க. கவியக்கா, உங்கள் ஊர் பக்கத்தில் தான் பரமக்குடி. கவியக்கா, எங்கள் ஊர் பக்கத்தில் தான் பரமக்குடி. Super bro. கவி வணக்கம். வணக்கம் கவியக்கா, வணக்கம். வணக்கம் இசை தென்றல், வாங்க welcome. Hi hi வாங்க welcome. லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் மொபைல் ஸ்க்ரீன் டபுள் பண்ணிக்கோங்க, லைக் விழும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஹார்ட் போட வேணாம். மொபைல் ஸ்க்ரீன் டபுள் பண்ணுங்க, அப்போ தான் லைக் விழும். லைக் பண்ணுங்க நண்பர்களே. Video super, thank you so much. என்னம்மா ஃபேஸ்புக்கில் ஃபேஸ்புக்கில் எத்தனை ஐடி இருக்குன்னு சொல்லு ஃபஸ்ட்டு. ஆனால் ஃபேஸ்புக்கில் மொத்தம் நாலு ஐடி இருக்குண்ணா எனக்கு. கவிதா கவி கவிதா கவின்னு ஒரு ஐடி, கவிதா கவின்னு ஒரு ஐடி, ஓகேவா? அதில் வந்து மூணு லட்சம் சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் வர போகிறாங்க. ஓகே, இன்னொரு ஐடி வந்து பார்த்தீங்கன்னா கவிதா கவிதான்னு இருக்கும், கவிதா கவிதான்னு இருக்கும். அந்த ஐடியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் சப்ஸ் ஃபாலோவர்ஸ் வர போகிறாங்க. இன்னொரு ஐடி வந்து பார்த்தீங்கன்னா கவி கவி பிரியான்னு இருக்கும். அதில் வந்து சாங்கு இது மாதிரி அப்படியே அப்படியே கலந்து கலந்து போட்டுட்டு இருப்பேன். ஓகேவா? கவி பிரியான்னு ஒரு ஐடி. அதோட வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஒரு லட்சம் ஃபாலோவர்ஸ் வர போகிறாங்க. மூணாச்சா? இன்னொன்று சிவா கவி, அது வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயும் ஒன் லேக் பக்கம் தான் வர போகிறாங்கன்னு நினைக்கிறேன். மொத்தமாக வந்து நாலு ஐடி இருக்குண்ணா, நாலு ஐடி இருக்கு. சரிங்க சரிங்க. Good morning. அப்படிங்களா? You are so sweet. கவி அக்கா, காலை என்ன ஸ்பெஷல்? ஸ்பெஷல்லாம் ஒன்றும் இல்லை, தோசை. காலையிலேயே உடம்பு சரியில்லை, ஒரு மாதிரி இருக்கா? ஐயோ, எனக்கு வந்து சளி பிடிச்சிருச்சு, நல்லா சளி பிடிச்சிருக்கு, ஒரு மாதிரி தான் இருக்கு, தொண்டெல்லாம் கட்டிட்டு இருக்கு.
போதும் போதும் லிஸ்ட்டு நம்ம போது. எனக்கு ஏழு லட்சம் பேலன்ஸ் இருக்காங்க. எனக்கு புரியலை. ஹாய் வாங்க welcome. அந்த கவிப்பிரியா ஐடி தான் வந்துருச்சு, அதான் கேட்டேன். ஆமாம், நான் நீங்கள் என்னுடைய என்னுடைய கவிதா கவின்னு ஒரு ஐடி ஃபாலோ பண்ணியிருக்கீங்களா ஃபேஸ்புக்கில்? அதுக்குள்ளே நான் ஃபாலோ பண்ணியிருப்பேன்ல, ஒரு இருபத்தி ஒரு பேரோ ஏதோ சம்திங் நான் ஃபாலோ பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். அதில் போயிட்டு பாருங்கள், என்னுடைய நாலு ஐடியும் இருக்கும், என் மூஞ்சி போட்டு ஒரு ஃபோட்டோ இருக்கும். அதில் போயிட்டு கண்டுபிடிச்சி ஃபாலோ பண்ணிடுங்க எல்லா ஐடியும். எனக்கு தூக்கம் வருது கவியக்கா. என்னாச்சு மாரி ப்ரோ, வேலைக்கு போகிறது இல்லையா? Hi sister, super, how are you my dear sister? God bless you sister. Happy good morning. Good மார்னிங்க, thank you so மச்ங்க. தோசை. ஹாய், சாப்பிட்டியா? லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணிக்கோங்க. உங்க மொபைல் ஸ்க்ரீன் டபுள் டேஷ் பண்ணுங்க, லைக் விழும். இன்னும் எட்டு லைக் தான் இருக்கு, எண்பது லைக் ரீச் பண்ண போறோங்க. ஹார்ட் போடாம மொபைல் ஸ்க்ரீன் டபுள் டேஷ் பண்ணிக்கோங்க. ஹாய், இன்னும் தூங்கிட்டு இருக்காங்கன்னு ஆறு மணி, என்னடா தூக்கம். ஹாய் கவி, my name திலீப்னு சொல்லுங்க. வாங்க திலீப், எப்படி இருக்கீங்க? காலை வணக்கம். காலை வணக்கம். வாட்ஸ்அப் நம்பர் தர முடியாது மணிகண்டன். லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணிக்கோங்க. என்ன ரெண்டே ரெண்டு லைக் போட்டிங்கன்னா எண்பது லைக் ரீச் பண்ணிடலாம். ஹாய், நீங்கள் எப்போதும் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? இப்போ ஏன் மூக்குத்தி தான் போட்டிருக்கியே? ஆமாம் போட்டிருக்கேங்க. தங்கச்சி சாப்பிட்டாச்சா? இன்னும் இல்லைண்ணா, இனிமேல் தானா. ஹாய் சிஸ்டர். ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு தொடை தட்டி அடப்படா. அந்த மூஞ்ச பார்த்து தான் எல்லா ஐடியும் ஃபாலோ பண்ணி வச்சிருக்கேன். நன்றி அண்ணா, thank you so much அண்ணா. சாப்பிட்டீங்களா கவி? சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? செல்வா ப்ரோ, இது என்ன கேள்வி bro? Hello, hi sweetie, how are you? உங்கள் வீடியோ பார்த்து வீடியோ ரொம்ப பார்த்து சிரித்து ரசித்து பார்ப்பேன். Thank you so much Subramanian அண்ணா, ரொம்ப நன்றி அண்ணா. ஹாய் வாங்க welcome செல்வம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் மொபைல் ஸ்க்ரீன் டபுள் டேஷ் பண்ணிக்கோங்க, லைக் விழும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யூடியூப்ல எனக்கு ரிப்ளை பண்ணதுக்கு ரொம்ப நன்றி கவி அக்கா. மே இப்போது எண்பத்தி ரெண்டு லைக் ஆச்சு. ஆமாங்க. எந்த ஊர் நீங்கள்? கடலூர் டிஸ்ட்ரிக்ட் திட்டக்குடி. காலையில் ஒன்பது மணி வேலை, நைட்டு ஒன்பது மணி. அப்போது போய் போயிட்டு நடந்து சாப்பிட்டு வர்றதுக்குள்ளே விடிஞ்சிடும். எண்பத்தி நாலு like, thank you so much.
நேரத்துக்கு ஏற்ப உணவு சாப்பிட வேண்டும் தங்கச்சி, இல்லை என்றால் அல்சர் வந்துவிடும். அது அப்பப்போ வந்துட்டு போயிட்டு தானே இருக்கு. ஹாய் வாங்க, welcome. Good morning. எத்தனை ஐடி தான் வச்சிருக்க கவி அக்கா? இங்கே ஒரு ஒரு ஐடி வச்சிருக்கவங்க ஓடுறாங்க, நீ நாலு ஐடி வச்சிருக்க, எனக்கு ஒன்றும் புரியல. கவி காலை வணக்கம். ஆனால் நான் எதைய கமெண்ட் பண்ணாலும் ரிப்ளை பண்ண மாட்டீங்க, ஏன் கவிதா? ஏன் மேல கோவம், என்ன பிடிக்கலையா? கோபி ப்ரோ அப்படிலாம் எதுவுமே இல்லையே, நான் ரிப்ளை பண்ணிட்டு தானே இருக்கேன். பல பலன்னு இருக்கீங்க எப்படி? Darling good morning. Good morning. என்ன கவி காலையில் வேர்த்து போயிருக்கீங்க? அதெல்லாம் கிடையாதுங்க. லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் மொபைல் ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணுங்க, லைக் விழும். இன்னும் மூணு லைக் தாங்க இருக்குது, தொண்ணூறு லைக் ரீச் பண்ண போகிறோம். நேற்று வந்தாலும் அந்த சேனல் வீடியோ பார்த்து சூப்பராக இருந்துச்சு, வாழ்த்துக்கள். ஏய் போய் தானே சொல்கிறேன், நீ மட்டும்தான் அந்த வீடியோ அந்த சேனலில் லைவ்ல இருந்த, ஏன் மாறி ப்ரோ போய் சொல்கிற? உங்கள் வீட்டுக்காரரை ஏன் லைவ்ல காட்ட மாட்டீங்க? அவர் இங்கே இல்லைண்ணா, வெளிநாட்டில் இருக்காருண்ணா, ப்ராமிஸாக வெளிநாட்டில் இருக்காருண்ணா. நான் டிவோர்ஸும் பண்ணலை, விட்டு பிரிஞ்சும் இல்லை. எல்லாருமே இதை தான் கமெண்ட் பண்ணுறீங்க. ஹஸ்பண்ட் இருக்காங்க, ஆனால் இங்கே எல்லாம் ஃபாரின்ல இருக்காங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா நான் வந்து போன வருஷம் ஜூன் ஜூலையில் மே மே மாதம் பக்கம்தான், மே மாதம் மே ஏப்ரல் மே போன வருஷம் ஏப்ரல் பக்கம் தான் நான் யூடியூப் சேனலை ஸ்டார்ட் பண்ணி ரெகுலராக ரன் பண்ண ஆரம்பித்தேன். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்ட் அதுக்கு முன்னாடி தான் வந்துட்டு போயிருந்தார் ஃபாரினுக்கு. ஒரு போன வருஷம் இப்போ போச்சு இல்லையா தீபாவளி, அதுக்கு முன்னு முந்தின தீபாவளி டைம்ல இங்கே இருந்தார். இங்கே இருந்துட்டு அப்போ போயிட்டாரா, அப்போ போயிட்டு ஒரு டூ த்ரீ மந்த்து கழிச்சு தான் நான் யூடியூப் சேனல் நல்லா ஸ்டார்ட் பண்ணேன். அப்போ வந்து அவருக்கு உடனே லீவு தர மாட்டாங்க, டூ இயர்ஸ்க்கு ஒன்லி தான் லீவு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வந்துருவார், கரெக்டாக பதினோராம் மாதம் இந்த வருஷம் வந்துருவார். அப்போ நான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க பாப்போம். காட்டல காட்டல காட்டல, நான் அவர் இங்கே இருந்தால் தானே நான் காட்ட முடியும். அதுக்குள்ள எல்லாருமே கற்பனை பண்ணிக்கிறீங்க, உன் ஹஸ்பண்ட் இல்லையா, ஹஸ்பண்டை பிரிஞ்சிருக்கியா, டைவர்ஸ் பண்ணிட்டியா, அப்படி இப்படி இடம் நிறைய கேள்வி கேட்குறீங்க. எனக்கு என்ன சொல் என்ன சொன்னாலும் திரும்ப திரும்ப நான் அகைன் பிரிஞ்சு இல்லைங்க, அவர் கூட தாங்க இருக்கேன்னு நான் எவ்வளோ சொல்லிட்டேன். ஆனால் உங்க கேட்கவே மாட்றீங்க. ஹாய் ஹாய் வாங்க welcome. சும்மா தக தகன்னு இருக்கீங்களே. இன்ஸ்டா ஐடி நேம் சொல்லுங்க. Kavi Kavitha double five double four. Hello sister, எப்படி இருக்கீங்க? நான் அபி அனது அன்பு ரஸ் அன்பு ராசு ஃப்ரம் துபாய். வாங்க ப்ரோ, எப்படி இருக்கீங்க நீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணிக்கோங்க. உங்க மொபைல் ஸ்க்ரீன் டபுள் டேஷ் பண்ணுங்க. லைக் விடும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா பண்ணிக்கோங்க. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லைக் தான் இருக்கு. ஹண்ட்ரட் லைக் ரீச் பண்ண போறோம். ஹார்ட் போடாம உங்க மொபைல் ஸ்க்ரீனை டபுள் டேஷ் பண்ணிக்கோங்க. கவி, உன்னுடைய இன்ஸ்டா ஐடி இந்த அண்ணனுக்காக தருவியாமா? முகமது அண்ணா, Kavi Kavitha double five double four, Kavi Kavitha double five double four, அதுதான் என்னுடைய இன்ஸ்டாகிராம் ஐடி. லைவ்ல இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் லைக் பண்ணிக்கோங்க. இன்னும் நாலு லைக் தான் இருக்கு. நூறு லைக் ரீச் பண்ண போறோம். ஹார்ட் போடாத உங்க மொபைல் ஸ்க்ரீன் டபுள் டேஷ் பண்ணிக்கோங்க. ஹாய் நூறு அண்ணா, welcome. Good morning அண்ணா, சாப்பிட்டீங்களா? கவியக்கா இன்ஸ்டாகிராமில் இரண்டு ஐடி எனக்கு தெரியும். Thank you so much Mari bro. வாங்க நூறு அண்ணா, காலை வணக்கம். லைக்கு போட்டு விட்டேன். பிருந்தா பிருந்தா எப்படி இருக்காங்க? ரொம்ப நல்லா இருக்காங்க கோபி ப்ரோ. நீங்க நம்ம ஊரு பக்கத்து ஊரு. Thank you so மச்ங்க, ரொம்ப நன்றி. சும்மா சொன்னேன், நான் வேலைக்கு கிளம்பிட்டேன். சூப்பர் மாரி ப்ரோ, போயிட்டு வாங்க. நீங்க எந்த ஊர்? கடலூர் டிஸ்ட்ரிக்ட் திட்டக்குடி. நான் ஃபர்ஸ்ட் டைம் உங்க லைவுக்கு வரேங்க. லைக்கு போட்டு விட்டேன் தங்கச்சி. Thank you so much அண்ணா, ரொம்ப நன்றி. Thank you so much, welcome Anna. Hi sister, hi this is Kasinathan. வாங்க ப்ரோ, welcome. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க? ஹாய் அக்கா, சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா முத்து ப்ரோ? நானும் சிரித்து நானும் ரசித்து பார்ப்பேன் என் கவி அக்கா வீடியோவை. நன்றி, thank you so much Mari bro. Hi sister Kavitha, பையன் நல்லா இருக்கானா? நல்லா இருக்காங்க. ஹாய் வாங்க welcome. பையன் நல்லா இருக்கான், நல்லா இருக்கான். குட் மார்னிங் தங்கச்சி. குட் மார்னிங் அண்ணா. நூறு லை லைக்கு வாழ்த்துக்கள். Thank you மாரி ப்ரோ. சரி ஓகே, நம்ம வந்து இத்துடன் வந்து லைவை முடித்து கொள்ளலாம். ரெண்டு ஒருத்தன் வந்து தூங்கிட்டே இருக்கான், அவனை எழுப்பிட்டு ஸ்கூலுக்கு கிளப்பி விட்டுட்டு அப்புறமே வரேன் லைவுக்கு. Bye. Hi, thank you so much. லைவ்ல இருக்க அனைத்து நண்பர்களுக்கும் பாய் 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 பாய். ஏனக்கா வரேன். கரெக்டாக வந்து கரெக்டாக வந்து ஒரு பத்தரை மணிக்கு மேலே லைவ் வரேன். Okay bye.